நாளில்லை. இந்த நந்திக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா அவர் பார்வதியும் பரமசிவரையும் தோளில் சுமக்கிறார். அதனால் நீங்கள் பிரதோஷ பூஜைக்கு போனால் நந்தியை இறக்கி வச்சுருப்பாங்க. சிவனும் பார்வதியும் முதுகில் வச்சு பிரதோஷ வலம் வந்து கீழே இறக்கி வச்சுருப்பாங்க. அந்த நந்தியை நீங்கள் வணங்கினால் உங்களுக்கு நினச்ச காரியம் நடக்கும். இருபத்தி நாலு சுற்று நாற்பத்தெட்டு சுற்றுன்னு நீங்கள் சுற்றலாம். சுற்றி வணங்கினால் தீராத கவலைகள் தீரும். சிவனும் பார்வதியும் அர்த்த நாரீஸ்வரராக நின்ன ஃபோட்டோவை அந்த கோலம் காட்டுனது எங்கே? திரு அண்ணாமலையில். திருவண்ணாமலையில் தான் அம்பிகை என்ன செஞ்சா? தவம் இருந்தா. எனக்கு உடம்புல ஒரு பாகத்தை நீங்கள் கொடுக்கணும் இன்னும் தவம் இருந்தா. அதுக்கு அவரும் சரி சொன்னார். அது நடந்த இடம்தான் திருவண்ணாமலை. நீங்கள் திருவண்ணாமலை கஷேத்திரத்தை போய் கும்பிட்டுட்டு வந்தாலும் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். சின்ன பெண்ணவளின் கண்ணால். வாங்கம்மா வாங்க, வணக்கம். லோகன், ஜெயலக்ஷ்மி லோகன், வணக்கம். அதே மாதிரி கருட சேவை போன கருடனை நீங்கள் சுற்றி வந்தாலும் வேண்டும் வரம் கிடைக்கும். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே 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 தேடி தேடி எங்கோ ஓடுகிற. Thank you thank you. இன்னைக்கு எல்லா பிரதோஷம் போய் கும்பிடுங்க. சனி பிரதோஷம் ரொம்ப முக்கியமானது. அஞ்சனை மைந்தன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாக.
வாங்க விஜயலக்ஷ்மி. இன்னைக்கு நீங்கள் பூரா சிவ தியானம் செய்யணும். இன்னைக்கு நி நிரஞ்சன் சிவ தியானம் செஞ்சால் ரொம்ப நல்லது. ஒன்றும் வேண்டாம், நமசிவாய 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 சொன்னாலே போதும். ஹிரி நமசிவாய ஹிரி நமசிவாயன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எந்த காரியம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியம் நடக்கும். ஹிரி நமச்சிவாய, ஹரிக்கு பதிலாக ஹிரி, ஹிரி நமச்சிவாய ஹிரி நமச்சிவாய.